சார் வணக்கம் வணக்கம் மத்திய அரசு இன்னைக்கு மூணு புதிய குற்றவெளி சட்டங்களை வந்து அமல்படுத்தியிருக்கு மாநில அரசோட கருத்துக்களை கேட்காமல் அந்த சட்டங்களை அமல்படுத்தக்கூடாதுன்னு முதலமைச்சர் ஸ்டாலின் கூட பல்வேறு எதிர்க்கட்சிகள் வந்து கண்டனம் தெரிவிச்சுக்கோ அந்த சட்டங்கள் வந்து அமல்படுத்தப்பட்டிருக்கு எதற்காக அந்த சட்டங்கள் இருக்கிறீங்க குறிப்பாக வந்து ஹிந்தி பேர்களை வைக்கக்கூடாது சமஸ்கிருத பேர்கள் வைக்கக்கூடாதுன்னு வழக்கறிஞர்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க எதற்காக நீங்கள் அந்த சட்டத்தை எடுக்கிறீங்க இப்போது இது வந்து வெறும் பெயர் மட்டுமே பிரச்சனையாக இருக்கக்கூடிய சட்டங்கள் கிடையாது சி முதல் அப் அப்போசிஷன் அப்ஜெக்ஷன் என்னன்னா கண்டிப்பாக இந்த பெயர்கள் வாயில் நுழையாத பெயர்கள் நீதிபதிகளே வந்து ஓப்பனாக கமெண்ட் பண்ணுறாங்க உயர்நீதிமன்ற நீதிபதிகள் கமெண்ட் பண்ணுறாங்க இந்த பெயரே எங்கள் வாயில் நுழையில நான் வந்து நியூ இந்தியன் பீனல் கோடு ஓல்டு இந்தியன் பீனல் கோடுன்னு தான் நான் அதை வந்து அட்ரெஸ் பண்ணுவேன்னு சொல்லி ஓப்பன் கோர்ட்டில் பேசி கொண்டு இருக்கிறார்கள் இது என்ன அந்த சமஸ்கிருதம் வந்து யாருடைய மொழி ஒட்டுமொத்த இந்தியர்களுடைய மொழியாக அதாவது நம்முடைய ஆர்டிக்கிள் இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா எல்லா சட்டங்களும் ஆங்கிலத்தில் இருக்க வேண்டும் என்று தெளிவாக சொல்கிறது அப்படி இருக்கும்பொழுது எப்படி இவங்க வந்து சமஸ்கிருதத்தில் பேர் வைக்க முடியும் அது நியாயமே கிடையாது அது என்னென்ன புரியலையே பாதி பேருக்கு வாயால் நுழைய மாட்டேன் இந்த வாயில நுழைய சட்டத்தை கொண்டு வந்துட்டு இதை இன்று முதல் அமல்படுத்துகிறேன் அப்படின்னா அதை எப்படி ஏற்றுக்கொள்வது உங்களுடைய எதேச அதிகாரத்திற்கு வந்து எல்லையே கிடையாதா அது ஒரு பிகெஸ்ட்டு அப்ஜெக்ஷன் ஃபஸ்ட்டு அப்ஜெக்ஷன் அடுத்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய ஷரத்துக்கள் இது வந்து என்ன பண்ணுதுன்னா நம்முடைய அந்த பேச்சுரிமையை தாக்கக்கூடிய வகையில் ஒரு போலீஸ் ஸ்டேட் வரக்கூடிய வகையில் வந்து இந்த சட்டங்கள் வழிவகுக்கிறது முக்கியமாக என்ன அப்படின்னா நீங்கள் வந்து ஏதாவது கருத்துக்களோ இல்லை உங்களுடைய ஆக்ஷன்ஸோ இந்தியாவுடைய சொவர்னிட்டி சாலிடாரிட்டி இன்டெகிரிட்டி யூனிட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அதை எப்படி டிஃபைன் பண்ணுவீங்க தமிழ் வாழ்கன்னு சொன்னால் உங்களுடைய பேச்சு வந்து இந்தியாவுடைய அந்த இன்டெக்ரிட்டியை வந்து குலைக்கிற மாதிரி இருக்குது உங்களுடைய பேச்சு இந்தியாவுடைய ஒற்றுமைக்கு எதிராக இருக்கிறது அப்படின்னு சொல்லி யாரை வேணால் கைது செய்து சிறையில் அடைத்து விட முடியும் இப்போது ஒரு அஃபென்சர் டிஃபைன் பண்ணுறாங்க ஒருத்த ஒன்று தப்பு அப்படின்னா அது வந்து தெளிவாக டிஃபைன் பண்ணணும் அது என்ன என்ன செய்தால் தப்பு இன்டெகிரிட்டினா என்னங்க ஒன்று கூடாமல் ஒன்று கூடி இருப்பது கூறுபடாமல் இருப்பது அப்படின்னு சொல்லி தமிழகராதி சொல்லுது இன்டெக்ரிட்டி யூனிட்டினால் ஒற்றுமை இதை வந்து இதற்கு எதிராக பேசுகிறத யார் டிசைட் பண்ணுறது இதற்கு எதிராக போலீஸ்காரன் வந்து யார் என்ன பேசினாலும் இது வந்து இந்தியாவுடைய ஒற்றுமைக்கு எதிராக இருக்கிறது இந்தியாவுடைய கூறுபடா நிலையை வந்து சிதைப்பதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி யார் மேலே வேணால் வழக்கு போட்டுட்டு போயிடலாம் அதுதான் சொல்கிறேன் இட் இல் பிகம் அ போலீஸ் ஸ்டேட் அது விடக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லோரும் தொடர்ந்து எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர்கள் பழைய நீதிபதிகள் எல்லாருமே வந்து இது வந்து ஒரு எதேச அதிகாரமான சட்டம் இந்த சட்டத்தை மாற்றியமைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க இது ஒரு கூறு கூறு அப்படின்னா இன்னொன்று என்ன அப்படின்னா இது வந்து நம்முடைய காலனிய ஆதிக்கத்திற்கு எதிராக இந்த சட்டங்களை உருவாக்கி இருக்கிறோம்னா அதுவும் ஒரு அப்பட்டமான பொய் ஏன்னா எல்லாம் அதுலேருந்து அப்படியே காப்பி பேஸ்ட் தான் எது தேவையில்லாத சில சங்கதிகளை வந்து தவிர்த்துருக்குறாங்க தேவையற்ற சங்கதிகள் பலவற்றை சேர்த்திருக்கார்கள் அப்போ எப்படி இதை எடுத்துப்பீங்க நீங்கள் ஸோ அந்த அடிப்படையில் வந்து இது எதிர்க்கப்பட வேண்டும் நீங்கள் அமெண்ட்மெண்ட்ஸ் கொண்டு வாங்க பழைய இதில் வந்து அதே இதை காப்பி பேஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் இதை வந்து பண்ணிவிட்டால் அதுக்கு என்ன பண்ணுவோம் நீங்கள் அதில் பழைய கோர்ட்டில் அமெண்ட் பண்ணால் இந்த சட்டங்கள் வரப்போகுது இதுக்கு வந்து இவர் அவருக்கு செய் தயார் செய்தாராம் அவருக்கு பேர் வரணுமா அதுக்கு நாங்களாக கிடச்சோம் அமித்ஷா என்ன சொல்கிறாருன்னா இந்தியர்களால் இந்தியர்களுக்காக இந்திய பாராளுமன்றத்தில் உருவாக்கப்பட்ட சட்டம் பழைய சட்டம் வந்து தண்டனை அடிப்படையாக கொண்டது இது வந்து நீதி அடிப்படையாக கொண்டது பழைய விஷயங்களை வந்து புதுசாக எட்யூட் பண்ணியிருக்கோம் டிஜிட்டல் எஃபிடன்ஸாக கொண்டு வந்திருக்கோம் விரைவான விசாரணை விரைவான தண்டனை அப்படின்றதுல வந்து இந்த சட்டத்தில் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லை அவருக்கு யாரோ சொல்லிக் கொடுத்ததா அவர் அப்படியே பேசுகிறாரு இந்தியர்களுக்காக இந்திய பாராளுமன்ற இயற்றிய சட்டம் அப்படின்னா எதுக்கு கட் கட்காபி பேஸ்டாக அதுதான் கட் காப்பி பேஸ்ட்டு நீங்கள் ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணிங்க அப்படின்னா இப்போ தான் சாஃப்ட்வேர் எத்தனையோ வந்துச்சு கம்பேர் ப்ளகியர் ரைஸ்னு போட்டிங்கன்னா போதும் எல்லாம் அப்படியே இது பண்ணிடும் ஃபுல்லாக காப்பி பேஸ் பண்ணியிருக்காங்க காப்பி பேஸ் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து இந்தியர்களுக்காக இந்த பேரை மட்டும் மாற்றிட்டால் போதுமா அதுவும் இந்தியர்களுக்கான சட்டமா இந்தியர்கள் எல்லோரும் என்ன சமஸ்கிருதம் பேசி கொண்டு இருக்கிறார்களா இல்லை எல்லோரும் இந்தி பேசி கொண்டு இருக்கிறார்களா இப்போ இப்படி பேசுகிறதே வந்து இந்தியாவுடைய ஒற்றுமைக்கும் இந்தியாவுடைய கூறுபடா நிலைக்கும் எதிரானதாக இருக்கும் இப்போ நீங்க என்ன பேட்டி எடுக்கிறீங்க இந்த பேட்டியை டெலிகாஸ்ட் பண்ணீங்கன்னா இப்படி வந்து இந்தியாவுடைய ஒற்றுமைக்கும் கூறுபடா நிலைக்கும் எதிரான கருத்துக்களை சொல்லக்கூடிய ஜெகதீஷும் சரவணனும் வந்து நாங்கள் வந்து வழக்கு பதிவு செய்வோம்னு சொல்லலாம் அப்படிப்பட்ட மோசமான சூழ்நிலை தான் நிலவி கொண்டு இருக்கிற நேற்று உங்க ட்வீட் பார்த்தேன் வந்து திமுக ஊடக செயல்பாடுகளுக்கு வந்து கவனமாக இருக்கணும் புதிய சட்டம் அமலா இருக்கு நீங்க வந்து பார்த்து கருது தெரிவிங்க வேகமாக செயல்படுங்க அப்படின்னு ஸோ அந்தளவுக்கு மோசமான ஒரு பிரச்சனை இருக்கு சொல்கிறேன் நான் அதுதான் அந்த இதை எக்ஸ்ப்ளைன் பண்ண முதலே உங்ககிட்ட தான் வருவீங்கன்னு தெரியும் அதனால தான் அந்த முதல்ல அந்த இதை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன் எப்படி டிஃபைன் பண்ணுவீங்க இதை ஒற்றுமை கர்நாடகா தண்ணி கொடுக்கல ஏன் தண்ணி கொடுக்க மாட்டேறான் கர்நாடகாக்காரன் பிஜேபிக்கார கர்நாடகாவுக்கு சப்போர்ட் பண்ணுறான் அதனால தான் தண்ணி கொடுக்க மாட்டேறான் அப்போ இந்தியாவுடைய ஒற்றுமைக்கு எதிரானதா இது எப்படி வேணால் நீங்கள் இன்டர்பிரேட் பண்ணலாம் சுய அதாவது சட்டங்கள் எப்பொழுதுமே வந்து எப்படின்னா நம்முடைய உரிமைகளை பாதுகாக்க வேண்டியதாக இருக்க வேண்டும் நம்முடைய உரிமைகளை பறிக்கக்கூடியதாக இருக்கக்கூடாது ஸோ அது அது வந்து ஏன் அந்த இதை சொன்னோம் அப்படின்னா ஏதோ பழைய சட்டங்கள் இருக்குது பழைய விஷயங்கள் இருக்குதுன்னு சொல்லி அதே மனநிலையோடு இருக்கக்கூடாது மாறியிருக்கு ஏன்னா பாஜக வந்து இப்போ என்ன புதிய யுக்தியை கையாளுறாங்கன்னு உங்களுக்கு தெரியும் இங்கே இருக்கிற விஷயத்துக்கு உத்தரப்பிரதேசத்தில் ஒரு கே சப்போர்ட்டு இல்லை வேற எங்கேயோ ஒரு மாநிலத்தில் கே சப்போர்ட்டு அதை இது பண்ணி இது வந்து நாங்கள் பார்த்தோம் இங்கே அங்கே பார்த்தோங்கன்னு சொல்லி ஒரு அந்த ஒரு மோசமான பழக்கத்தை பாஜக செய்து கொண்டு இருக்கிறது அதனால் ஒரு அவேர்னஸ் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க ஏன்னா நாம் செல்ல வேண்டிய தூரம் இன்னும் நிறைய இருக்கிறது அப்படின்றதுக்காக அந்த இது பண்ணது இன்னொரு விஷயத்தையும் கேட்கணும் நினைச்சு அதாவது வந்து முன்னாடி வந்து போலீஸ் காவலில் பதினஞ்சு நாட்டுக்கு மட்டும் வச்சுக்க முடியும் இப்போ தொண்ணூறு நாட்டு வரை வச்சுக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்றாங்க இன்னொன்று வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து அலாவதுக்கு முன்னாடி வந்து என்ன அமலே ஆகல அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேஸ் வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க இப்போ அமல் ஆயிடுச்சு நீங்கள் என்ன பண்ண போறீங்க திமுக சட்டத்தில் என்ன பண்ண போகுது இல்லை என்ன பிளான் வச்சிருக்கீங்க இப்போ இது வந்து கண்டிப்பாக வந்து சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் வந்து இதற்கு எதிராக வந்து போராட்டம் நடத்தி இருக்கிறாங்க பார் ஃபெடரேஷன் ஆஃப் தமிழ்நாடு இதற்கு எதிராக ஒரு மிகப்பெரிய இதை போராட்டத்தையும் நடத்திட்டு இருக்காங்க இதற்கு வந்து எதிராக ஒரு அந்த கருத்தியலை வந்து உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் திமுக வந்து இதில் என்ன செய்ய போகுது தமிழ்நாட்டுடைய முதல்வர் ஏற்கனவே வந்து இந்த சட்டங்கள் வந்து இந்தியில் இருக்குது சமஸ்கிருதத்தில் இருக்குது இதை எதிர்க்க வேண்டும் இது இப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அதனுடைய எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறோம் அதை ஹோல் வைங்கன்னு சொல்லியாச்சு ஸோ அடுத்து என்ன செய்ய வேண்டும் இந்த இதில் வந்து எப்படி அந்த அந்த எதிர்ப்பை தீவிரமாக்க வேண்டும் என்பதை வந்து சட்டத்துறை முடிவு செய்து எடுக்கலாம் சரி முழுசா சட்டத்தை எதிர்க்கலனா எதிர்க்கலைன்னா கட்காபி பேச்சு தானே அப்படி எதிர்க்க முடியும் அதே இருக்கட்டும் என்ன வேணுமோ நமக்கு தேவையான அமெண்ட்மெண்ட்ஸு இப்போ முக்கியமான விஷயம் என்னன்னா இந்த சட்டம் எப்போ பாஸ் பண்ணப்பட்டதுன்னு எல்லாருக்குமே தெரியும் தெரியாதவர்களுக்கு சொல்கிறேன் அதாவது நூத்தி நூற்றுக்கும் மேற்பட்ட எம்பிக்களை சஸ்பெண்ட் செய்யப்பட்டு மூன்று நிமிஷத்துல சல் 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 சல்னு பாஸ் பண்ணிட்டாங்க இந்த சட்டத்தை ஒரு முக்கிய இவ்வளவு வந்து இந்திய குடிமக்களுடைய உரிமையை பாதிக்கக்கூடிய விஷயம் அவர்களுடைய உரிமையை பறிக்கக்கூடிய இந்த விஷயம் இதை வந்து இப்படிதான் வந்து ஒரு விவாதமே இல்லாமல் எந்த ஸ்டாண்டிங் கமிட்டிக்கும் இது அனுப்பப்படவில்லை பார்லிமெண்ட் அனுப்ப என்ன அதாவது இப்போ இந்த சட்டத்தை நிறுத்தி வைத்து விட்டு பழைய சட்டங்களை அப்படியே கண்டினியூ பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஏன்னா இது வந்து நோட்டிஃபிகேஷன் தான் இஷ்யூ பண்ணியிருக்காங்க இட் கம் இன் டு ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் கண்டிப்பாக வந்து இதை வந்து பண்ணலாம் ஒன்றும் பெரிய இது கிடையாது இப்போது என்னென்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய நடைமுறை சிக்கலை உருவாக்கிவிடும் புது மிகப்பெரிய தலைவலி மிகப்பெரிய தலைவலியாக தான் மாறப்போகிறது இது நீதிபதிகளுக்கும் சி வழக்கறிஞர்கள் வந்து சந்தோஷமாக பல இன்டர்பிரேஷன்ஸை கொடுத்து பல வழக்குகளை போடலாம் வழக்கறிஞர்களுக்கு வந்து இது வந்து ஒரு நல்ல விஷயமாக இருக்கும் ஆனால் லிட்டிகன்ஸ் பாதிக்கப்பட்ட மக்கள் நீதிபதிகள் அவங்களோட நிலைமை யோசிச்சு பாருங்கள் அவங்க தான் இன்டர்பிரேட் பண்ணணும் இப்போ கீழமை நீதிபதி வந்து அதை சரியாக இது பண்ணாமல் விட்டார் அப்படின்னா இதாகும் உயர் நீதிமன்றம் வந்து அதை இது பண்ணணும் இந்த நீங்கள் வந்து நம்ம வந்து காலேஜ்லேருந்து படிச்சிட்டு வரோம் த்ரீ நாட் டூ ஐபிசினா மர்டர் த்ரீ நாட் செவன்னா டு மர்டர் த்ரீ செவன்டி சிக்ஸ்னால் ரேப்பு இப்படி நம்ம இந்த இதெல்லாம் நம்ம வந்து இருந்து இருபத்தைந்து வருடங்களாக இதை தான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம் நமக்கு வந்து மனப்பாடமாக தெரியும் இப்போ நான் வந்து இதெல்லாம் மாற்றிட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அதே கட் காப்பி பேஸ்ட் பண்ணிவிட்டு த்ரீ நாட் டூ கிடையாது இது இது வந்து டூ எயிட்டி நைன் இது வந்து டூ ஃபிஃப்டி நைன் என்ன ஜோக்கா அடிக்கிறீங்க இது என்ன வழக்கறிஞர்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி தோணுது என்ற கேள்விதான் எழுகிறது இது வந்து வெரி அப்சர்டுங்க வெரி அப்சர்ட் எனக்கு தெரிஞ்சு இது வந்து எதற்காக இதை கொண்டு வந்தார்கள்னு தெரியல கண்டிப்பாக இந்தியா முழுக்க இது வந்து பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது மிகப்பெரிய போராட்டங்கள் வெடிக்கும் இந்த சட்டங்கள் வாபஸ் பெறப்படும்